ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. வெளிநாடுகளில் தயாரிக்கப்படக்கூடிய திரைப்படங்களால் ஹாலிவுட் திரையுலகம் ஆபத்தில் இருப்பதாக அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். இதனால நூறு சதவிகித வரியையும் அறிவித்துள்ளார். இது பற்றி ட்ரம்ப் சமூக வலைதளத்தில் வெளியிட்ட பதிவில், அமெரிக்க தயாரிப்பு நிறுவனங்களை தங்கள் பக்கம் ஈர்க்க வெளிநாடுகள் ஏராளமான சலுகைகளை வாரி வழங்குது. இதனால ஹாலிவுட் மற்றும் பல அமெரிக்க பகுதிகள் கடுமையா பாதிக்கப்பட்டு வருது. மற்ற நாடுகளின் இந்த ஒருங்கிணைந்த முயற்சியானது நாட்டின் பாதுகாப்பிற்கான அச்சுறுத்தலாகும். இதன் காரணமா வெளிநாடுகளில் தயாரிக்கப்பட்டு நம்முடைய நாட்டிற்கு வரக்கூடிய படங்கள் மீது நூறு சதவிகிதம் வரி விதிப்பதற்கான நடவடிக்கைகளை தொடருமாறு வணிகத்துறைக்கு உத்தரவிடுகிறேன். அமெரிக்காவிலேயே படங்களை தயாரிக்கும் முறை மீண்டும் நமக்கு வேண்டுமென ட்ரம்ப் குறிப்பிட்டிருக்கிறார். இந்த அறிவிப்பு வெளிநாடுகளில் திரைப்படங்களை தயாரிக்கும் வெளிநாட்டு நிறுவனங்களை பாதிக்குமா இல்ல உள்நாட்டு நிறுவனங்களை பாதிக்குமா என்பது குறித்த விளக்கங்கள் தெரியவில்லை. வர்த்தக மோதல் காரணமா அமெரிக்க படங்களை திரையிடுவதை குறைக்க திட்டமிட்டுள்ளதாக சீனா அறிவித்த ஒரு மாத காலத்துல இந்த வரி அறிவிப்பை ட்ரம்ப் வெளியிட்டிருக்கிறார். சீனா உலகின் மிகப்பெரிய சினிமா சந்தை. அந்த நாட்டு பொருட்கள் மீதான வரியை அமெரிக்கா நூற்றி இருபத்தி ஐந்து சதவிகிதமா உயர்த்தியிருக்கு. பல்வேறு கட்ட அழுத்தங்களுக்கு அப்புறமா சீனாவை தவிர பல்வேறு நாடுகள் மீது விதிக்கப்பட்ட வரியை வரக்கூடிய ஜூலை மாதம் வரைக்கும் ட்ரம்ப் நிறுத்தி வைத்திருக்கிறார். அமெரிக்காவுடைய திரைப்படத்துறையை மீட்டெடுக்க இந்த நடவடிக்கை என ட்ரம்ப் கூறினாலும் இது ஹாலிவுட்டிற்கே பெரும் பிரச்சனையாக மாறலாம் என கூறப்படுது. மிகப்பெரிய திரைப்பட நிறுவனங்களான டிஸ்னி, பாராமவுண்ட், வார்னர் புரோஸ் போன்றவை இப்போதான் மெல்ல மெல்ல கொரோனா பாதிப்பிலிருந்து மீண்டு வருது என சொல்லப்படுது. வெளிநாடுகளில் கிடைக்கக்கூடிய பல்வேறு சலுகைகளால அங்கு சென்று படப்பிடிப்புகளையும் நடத்தி வருது. இந்த நிலையில வெளிநாடுகளில் தயாரிக்கப்படக்கூடிய படங்களுக்கு நூறு சதவிகிதம் வரி விதித்திருப்பது தயாரிப்பு நிறுவனங்களிடையே பெரும் அதிர்வலையை ஏற்படுத்தியுள்ளதா சொல்லப்படுது.